Welcome to Yazh City Properties. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாகல்பட்டி தாங்க. பாகல்பட்டி போகிற ரோடு தாங்க. பாகல்பட்டி முத்துநாயக்கன்பட்டி போகிற வழியில் சத்திரமுங்க. சத்திரம் தாண்டின உடனே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் பொன்னகர்னு சொல்லிட்டு ஒரு நகர் இருக்குங்க. அது வந்து சூப்பரான பழைய வந்து டிடிசிபி அப்ரூவ்ட் லேஅவுட்டுங்க. அது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பயங்கரமாக வந்து டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு லேஅவுட்டாக இருக்குதுங்க. அங்கே வந்து பிளாட்டே கிடைக்கல, இப்போது பிளாட்டே இல்லை. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் 2500 ரூவா, 3000 ரூவா அந்த ரேஞ்சில் தான் வந்து எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், உங்களுக்கு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வீடுங்க வந்து ஆகிட்டுருக்குங்க. பெரிய பெரிய பங்களா வீடுங்க தான் வந்து ஆகிட்டுருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், பயங்கரமாக டெவலப் ஆகிடுச்சிங்க. பங்களா வீடு தான் ஃபுல்லாகவே வந்து பெரிய பெரிய ரெசிடென்ஷியல் ஏரியாவாக பக்காவாக வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வீடு கட்டிக்கிட்டும் இருக்கிறாங்க, கட்டின வீடுங்களும் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து டெவலப் ஆகிடுச்சு. நீங்கள் வீடை பார்த்தீங்கனாலே தெரியும், ஒவ்வொரு வீடும் வந்து எப்படி கட்டியிருக்காங்க, எந்த அளவுக்கு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே டெவலப் ஆகிடுச்சிங்க. அந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிளாட் வந்து கிடைக்கல. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சாலும் பார்த்தீங்கன்னா 3000 ரூவா, 2500 ரூவா அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த லேஅவுட்டுக்கு அப்படியே அட்ஜாயினில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 1500 சதுரடி வந்து வந்திருக்குங்க. ஒரு அருமையான இடங்க, சூப்பரான இடம். அதுவும் வந்து வடக்கு பார்த்த மாதிரி தான் இருக்குது. கார்னர் பிளாட்டுங்க. கார்னர் பிளாட்டு, சூப்பரான இடம், ரேட்டு கம்மியாக இருக்குது. ஒரு அர்ஜென்ட் சேலாக வந்து வந்திருக்குது. யாருக்காவது வேணும்னா நம்மளுக்கு கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நாங்கள் இடத்த கூப்பிட்டு போய் காமிக்கிறோம் உங்களுக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் வீடு எந்த அளவுக்கு டெவலப் ஆகிட்டுருக்கு ஏரியா அப்படின்றது உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். இதோட அட்ஜாயின்லேயே இருக்குங்க. இந்த லேஅவுட்டோட அட்ஜாயின்லேயே இருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. பெரிய பெரிய பில்டிங்கு லேஅவுட்டில் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. பங்களாலாம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக ஏகப்பட்ட வீடுகள் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நல்ல சைட்டுங்க, ஒரு அருமையான இடம், சூப்பரான இடம், கம்மி விலைக்கு வருது. நீங்கள் இப்போ வாங்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு எதிர்காலத்தில் பின்னாடி கண்டிப்பாக யூஸ் ஆகுங்க. ஏன்னா நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு லேஅவுட்டு தான் இது. இந்த லேஅவுட்டை பற்றினா வேறு ஏதாவது தகவல் வேணும்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை இடமும் கூட்டு போய் காமிக்கிறோம், தகவலும் சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.